அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 20/1/2024 சோபகிருது வருடம் தை மாதம் 6ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9லிருந்து 10:30 மணி வரை, குளிகை 6லிருந்து 7:30 மணி வரை, யமகண்டம் 1:30லிருந்து 3 மணி வரை. இன்று ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:35 மகர லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ வாராகி தேவியின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடர் பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. கணவன் மனைவி பிரச்சனையா, உறவில் சிக்கலா, மன அழுத்தமா, பண பிரச்சனையா, திருமண பிரச்சனையா, காதல் விவகாரமா, கடன் தொல்லையா, மாமியார் மருமகள் பிரச்சனையா, விவாகரத்து பிரச்சனையா, வியாபார பிரச்சனையா, மேலும் ஜனவசியம், மாயமந்திரம் இது போன்று அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நேரடியாகவும் தொலைபேசியின் மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகி தேவியின் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுகிறது. மேலும் உங்களுடைய ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படும். உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கொடுக்காது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இன்று சிறந்ததை பெறுவதற்கு பிரார்த்தனையில் ஈடுபடுவது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகள் பரபரப்பாகவும் அதிகமாகவும் காணப்படலாம். குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பது மிகவும் கடினமாக இருக்கும். திட்டமிட்டு செய்வதன் மூலமாக பணியை திறமையாக முடிக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது அணுகுமுறையில் பொறுமையை காக்க வேண்டியது அவசியம். உங்களது துணையிடத்தில் உணர்வுகளை வெளிப்படுத்தும் பொழுது சற்று வன்முறை காணப்படலாம். எனவே அதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய குடும்ப செலவுகள் உங்களை அதிகமாக செலவு செய்ய ஆட்படுத்தும். தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவில் கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். கண்களில் வலி மற்றும் முதுகு வலியால் அவதிப்பட நேரிடலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்பதன் மூலமாக, மந்திரங்களை ஜபிப்பதன் மூலமாக அமைதி கிடைக்கும். இன்று மோசமான விளைவுகளை தடுப்பதற்கு பேச்சில் கட்டுப்பாடு அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை உங்களது பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. பயணங்களின் பொழுது பண இழப்புகள் நேரிடலாம். எனவே பணத்தை கவனமாக கையாள வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிக பணி சுமை காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது.
குடும்பத்தை பொறுத்தவரை சந்தோஷமான மனநிலை காணப்படாது. மனநிலையில் மாறுபாடுகள் காணப்படலாம். உங்களது துணையிடத்தில் இதனை வெளிப்படுத்துவீர்கள். நல்லிணக்கத்தை தக்க வைத்துக் கொள்ள அத்தகைய மனநிலையை தவிர்ப்பது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சில வகை ஒவ்வாமை காரணமாக இன்று தொண்டையில் வலி ஏற்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு சவாலான தினமாக இருக்கும். என்றாலும் இன்றைய நிகழ்வுகளில் இருந்து நீங்கள் நிறைய அனுபவங்களை கற்றுக்கொள்வீர்கள். சவால்களை எதிர்கொள்வதை கடினமாக உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பதற்கான சாத்தியம் இல்லை. மேலதிகாரிகளை அதிருப்திக்கு உள்ளாக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் முரண்பட்ட கருத்து கொண்டிருப்பீர்கள். அதனால் தவறான புரிந்துணர்வு ஏற்பட்டு திருப்தியும் நல்லிணக்கமும் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை செலவினங்கள் அதிகமாக காணப்படும். செலவுகளை சமாளிக்க சிறிய அளவில் கடன் வாங்குவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்து விளங்காது. முதுகுவலி பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நீண்ட நாள் விருப்பம் நிறைவேறும். உங்களது தனிப்பட்ட திறன் பலனளிக்கும். நீண்ட கால திட்டமிடலுக்கு இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவதன் மூலமாக மன அமைதி பெற முடியும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திறமைகளை நிரூபிக்கும் நாளாக அமைகிறது. திறம்பட செயல்பட்டு தரமான பணிகளை வழங்குவீர்கள். இது மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் ஆழ்ந்த அன்பு கொண்டு அதனை வெளிப்படுத்துவீர்கள். துணையை அது மிகவும் சந்தோஷப்படுத்தும். மகிழ்ச்சியும் புரிந்துணர்வும் அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறந்த நிதி வளர்ச்சி காணப்படுகிறது. நிதி சம்பந்தமாக விரைந்து முடிவெடுப்பீர்கள். பயனுள்ள திட்டங்களில் பணத்தை முதலீடு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று திட ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். தன்னம்பிக்கையும் ஆற்றலும் நிறைந்து காணப்படுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களது திறமைகளை வளர்த்துக்கொள்ள உகந்த நாளாக அமைகிறது. வெற்றிக்கு வழிவகுக்கும் நாளாக அமைகிறது. கடின உழைப்பு மற்றும் உறுதிப்பாடு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். நாள் முழுவதும் நீங்கள் புது மலர்ச்சியுடன் காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். அலுவலர் சம்பந்தமான பயணம் ஒன்றை மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் உண்மையான மற்றும் நேர்மறையான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். உண்மையும் விசுவாசமும் உங்களது துணை உங்களை நன்கு புரிந்து கொள்ள உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சீரானதாக அமைகிறது. வங்கி இருப்பு கணிசமானதாக உயரும். பங்கு வர்த்தகங்களில் ஈடுபடுவது லாபத்தை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை புத்துணர்ச்சி காரணமாக திடமான ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சவாலான சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். முன்னேற்றத்தில் தடை இருக்கும். நீங்கள் முயற்சிகள் எடுக்க வேண்டியது அவசியம். பெரிய அளவில் யோசித்து லட்சியத்தை அடைய வேண்டும். பணியை பொறுத்தவரை சிறந்து மந்தத்தன்மையாக என்று சிறிது காணப்படுவீர்கள். திறம்பட பணியாற்றுவதற்கான தன்னம்பிக்கை குறைந்து காணப்படலாம். நம்பிக்கையோடு செயல்பட்டால் சிறந்த பலனை காண முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் துணையிடத்தில் உரையாடும் பொழுது கட்டுப்பாடை இழக்க வாய்ப்பிருக்கிறது.
இதனால் அணுகுமுறையில் பொறுமை மிகவும் அவசியம். ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள இன்று நட்புணர்வோடு உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பூர்வீக சொத்துக்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். சிறிய அளவில் முதுகுவலி பாதிப்புகள் காணப்படலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பலன்கள் கிடைக்காது. அவசரமான நடவடிக்கைகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. தன்னம்பிக்கையை இழக்க நேரிடலாம். நகைச்சுவை உணர்வோடும் இன்று எளிமையான வாழ்க்கை முறையும் மேற்கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. உங்களுக்கு கவலையை அளிக்கக்கூடிய சக பணியாளர்களிடமிருந்து பிரச்சனைகளை எதிர்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். நல்லிணக்கத்தை பாதிக்கக்கூடிய இன்று மாறக்கூடிய சூழ்நிலைகளை சமாளிக்க வளைந்து போகும் அணுகுமுறை தேவைப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் காரணமாக பணம் கரையும். சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைந்து காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகளும் தலைவலியும் காணப்படலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று மிகச் சிறந்த நாளாக அமையப் போகிறது. ஆரம்பத்தில் தடைகள் இருந்தாலும் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். சிறு ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடலாம். உண்மையான முயற்சி மூலமாக நினைத்ததை அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படுகிறது. உங்களுடைய திறமையான செயல்பாட்டை கண்டு சக பணியாளர்கள் பொறாமைப்படுவார்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை மனநிலையில் மாறுபாடு காணப்படலாம். உங்களது துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் துணை எதையும் லேசாக எடுத்துக்கொள்ளும் அளவிற்கு மனநிலையில் காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அனுகூலமானதாக காணப்படும். அதே சமயத்தில் சில செலவுகளை எதிர்கொள்ள நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். சிறிய அளவில் சளி, இருமல் போன்ற பாதிப்பு காணப்படலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்று மிகச்சிறந்த நாளாக அமைகிறது. முயற்சிகளில் எளிதில் வெற்றி கிடைக்கும். சுய முன்னேற்றத்தின் மூலமாக வளர்ச்சி காண்பீர்கள். திருப்தி மற்றும் சாதனைகள் இன்று சாத்தியப்படும். பணியை பொறுத்தவரை புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவதன் மூலமாக திருப்தி அடைவீர்கள். பணியில் பெரிய அளவில் சாதிப்பதாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நல்ல ஆலோசனைகள் செய்வதற்கு ஏற்ற நாள். அப்படி செய்வதன் மூலமாக உறவில் மகிழ்ச்சியை பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று மிகவும் முன்னேற்றகரமானதாக அதிக பணத்துடன் காணப்படுகிறது. ஊக்கத்தொகை அல்லது இதர வகையில் உங்களுக்கு பணம் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல உடல்நிலை காணப்படுகிறது. உடற்பயிற்சியும் ஆற்றலும் உங்களை திருப்தியாக வைத்திருக்க உதவும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சராசரி பலன்களே கிடைக்கும். பொறுமையும் உறுதியும் கடைபிடித்தால் இன்று நல்ல நாளாக அமையும். வெற்றி காணப்படும். மந்தமான நிலையை மாற்றி மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்திற்குள் பணிகளை முடிக்க கடினமாக போராட வேண்டியிருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் எரிச்சலை வெளிப்படுத்துவீர்கள். மகிழ்ச்சியையும் நல்லிணக்கத்தையும் இது பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பாதிப்பதற்கான மிதமான நிலையே பொதுவாக காணப்படுகிறது. பண தேவைகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி மற்றும் உயர் இரத்த அழுத்த பாதிப்புகள் காணப்படலாம். தியானம் மேற்கொள்வதன் மூலமாக இவற்றை தடுக்க முடியும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது லட்சியங்களை அடைய சில வசதிகளை இழக்க நேரிடலாம். முக்கியமான முடிவுகளை எடுக்க இன்றைய தினம் ஏற்புடையது கிடையாது. மன உளைச்சலாக இருக்கலாம். இன்று பணியை பொறுத்தவரை பணியில் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்காது. பணியை குறித்த நேரத்தில் முடிப்பது என்பது கடினமாக இருக்கும். திட்டமிடுவது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மனநிலையை இழக்க நேரிடலாம். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகமான அளவில் பணம் காணப்படாது. குடும்ப செலவீனங்கள் ஏற்படலாம். செலவீனங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நிலை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். அவருடைய உடல்நிலைக்காக பணத்தை செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பிரகாசமான வளம் நிறைந்த நாளாக அமைகிறது. தன்னம்பிக்கை அதிகமாக காணப்படும். விருப்பங்கள் மேம்படும். முடிவில் உறுதி காணப்படும். பணியை பொறுத்தவரை பதவி உயர்வு என்ற பெயரில் உங்களுக்கு வெகுமானம் கிடைப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. திறமையான செயல்பாடு மேல் அதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும். குடும்பத்தை பொறுத்தவரை எண்ணத்தையும் நோக்கத்தையும் துணையிடத்தில் பகிர்ந்து மகிழ்வீர்கள். துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று நேரத்தை மகிழ்ச்சியாக செலவிடுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணியிலிருந்து ஊக்கத்தொகை அல்லது இதர தொகை உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். கடின உழைப்பிற்கான பலனாக சிறப்பு தொகைகளை கிடைக்கப் பெறுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதிடம் காரணமாக ஆற்றல் நிறைந்து நல்ல ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.